எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய கண்டத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த கந்தன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, 3/4/2025 இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த கந்தன் உன் முன்னால் கம்பீரமாக வந்து நிற்கும் பொழுது உன் மனதும் தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து கம்பீரமாக நிற்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் சரியான விஷயங்களை சிந்தித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உன்னை ஒரு காலமும் உன் அப்பன் நான் விட்டுவிட மாட்டேன். மேலும் மேலும் உனக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தனையாக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும். அப்படி உனக்கு நடக்க தொடங்கிய பிறகு இந்த கந்தனை அடிக்கடி நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். எதையும் எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்படாமல், எதையும் யோசித்து கொண்டு வேதனைப்படாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நடத்துவது இந்த கந்தன் நான் எனும் பொழுது நீ எதற்கும் கலங்கி நிற்கக்கூடாது. உனக்கு வரக்கூடிய கண்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கப் போகிறேன். உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் நிச்சயமாக நீ மீண்டு வரத்தான் போகின்றாய். உனக்கான எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் எதையுமே நினைத்து நாம் வருந்த வேண்டாம் என்று நினைக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் புதிதாக ஒரு பிரச்சனைகள் தொடங்கியது. எப்படியும் நாம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்திருந்தாலும் புதிய பிரச்சனைகள் ஒன்று தலை தோங்க வந்து விடுகின்றது. மேலும் மேலும் ஏதாவது ஒரு கஷ்டத்திற்குள்ளேயே சிக்கி தவிப்பது போலத்தான் இந்த வாழ்க்கை உன்னை வைத்திருக்கிறது என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுப்பது மட்டும் என்னுடைய வேலை அல்ல. எப்படி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் இனிமேல் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுப்பதும் தான் அப்பனின் வேலை. நான் சொல்வதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அதனை நீ பின்பற்றும் பொழுது மேலும் பல நன்மைகள் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கிறவர்கள் எப்பொழுதுமே நீ மீண்டு வர முடியாதது உன் வாழ்க்கையில் பலகீனமான விஷயம் என்னவென்பதனை தெரிய முயற்சி செய்கிறார்கள். உன்னுடைய கண்ணீர் துளிகள்தான் உன்னுடைய பலகீனம் என்றால் அது அவர்களுக்கு தெரிந்து கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக அதை வைத்தே இந்த வாழ்க்கையில் உன்னை ஒன்றுமில்லாததாக மாற்றிவிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கை தருகின்ற அத்தனை அற்புதங்களையும் உன்னால் தெளிவாக கணித்துவிட முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் இனி என்ன தரப்போகிறது என்பதனையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்வருகின்ற நாட்களில் உனக்கு என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை கொடுக்கலாம். அதை சரியான மனப்பக்குவத்தோடு எதிர்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக கணித்து விட வேண்டும். எல்லா நேரங்களிலும் நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். எல்லா தருணங்களிலும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். எதிர்பாராத பல சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதை கடந்தும் நீ வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ உறுதி செய். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். எதற்காக கந்தன் இந்த நாளை நமக்கு குறித்து கொண்டு வந்திருக்கிறார் என்ற சந்தேகம் உனக்கு இருக்கிறதா? என் குழந்தையே, 3/4/2025 இந்த நாள் வளர்பிறை சஷ்டி நாளல்லவா? உன் கந்தபெருமான் எனக்குகந்த நாளல்லவா? இந்த நாளில் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நிறைவேற்றி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய வெற்றிகளை நீ நிச்சயமாக உறுதியாக இந்த வாழ்க்கையில் பெறுகிறாய் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கந்தன் நினைத்து உன்னை எப்பேற்பட்ட கண்டத்திலிருந்தும் ஒரு நொடியில் மீட்டு கொண்டு வந்துவிட முடியும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை என்னால் காப்பாற்றிவிட முடியும். அதனால் வருகின்ற நிலையை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் உன்னை நீ மீட்டெடுக்க அப்பனை நினைத்து கொண்டிருந்தால் போதும். சஷ்டி நாளில் என்னை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக நான் கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மாற்றங்களை தருகின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள இப்பொழுதே முன்னேறி வந்துவிடு. எந்த நிலையிலும் நாம் நமக்காக வாழ்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற கண்டங்கள் எத்தனை பெரியதாக இருந்தாலும் அதிலிருந்து உன் கந்தன் எளிதாக உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவான் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய தைரியமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் உனக்கு நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதும் உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த கந்தனை நினைத்து என்னை நாடி வருகின்ற என் பிள்ளைகளை நான் ஒருபொழுதும் கவலையில் இருக்க வைத்தது கிடையாது. அப்படியே ஒரு கவலை உன்னை தொடர்ந்து வருகிறது என்றாலும் அதற்கு பின்னால் உனக்கான சந்தோஷமும் அங்கே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை உனக்கு நான் கொடுப்பது போல இனி இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளையும் கேட்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்கான நம்பிக்கையை என்னிடத்திலிருந்து நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இங்கே காத்து கொண்டிருக்கிறது. நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான வாழ்க்கை உனக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனிமேல் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துவதை நீ உணர்ந்து கொண்டால், நான் இருந்து தருவதை நீ ஏற்றுக்கொண்டால் இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனங்கள் எப்பொழுதும் தேவையில்லாத எண்ணங்களை சுமக்காமல் உனக்கு எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் உன்னை காக்க இந்த கந்தன் சொன்ன நாளில் குறித்து கொடுத்த இந்த நாளில் வருகிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உனக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே வரும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நொடி உனக்கு இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர முடிகின்றதோ அந்த நொடியே நீ இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் பெறுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ உணர்கிறாய் என்பதனை நீ நிச்சயமாக மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.